கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 2/12/2025 செவ்வாய்க்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எஸ்றா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். எவர்கள் ஆவியை தேவன் ஏவினாரோ அவர்கள் எல்லாரும் எழும்பினார்கள். Whose Heart God had moved prepared to go up. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. எவர்கள் தேவ ஆவியினால் ஏவப்பட்டார்களோ அவர்கள் எல்லாரும் கர்த்தருக்காக எழும்பினார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையிலே ஆவியின் ஏவுதல், அந்த உந்துதல் நமக்குள்ளே உண்டாகி இருக்கிறதா? கர்த்தருடைய வேலை செய்வதற்கு அந்த ஆவியின் ஏவுதல் நமக்கு தேவை. ஒருவேளை ஆண்டவர் நமக்கு ஒரு காரியத்தை நம்முடைய உள்ளத்திலே ஆண்டவர் கிரியை நடப்பிக்காமல் தேவனுடைய அந்த உந்துதல், ஆவியானுடைய உந்துதல் நமக்குள்ளே இல்லாவிட்டால், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆவியினுடைய ஏவுதல் நமக்குள்ளே இல்லாதிருந்தால் நாம் எந்த ஒரு காரியத்தையும் நடைமுறைப்படுத்தவோ செயல்படுத்தவோ கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நமக்குள்ளே ஆவியானவர் உந்துதல், ஒரு ஏவுதல் நமக்குள்ளே ஆண்டவர் கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எவர்கள் ஆவியை தேவன் ஏவினாரோ அவர்கள் எல்லாரும் கர்த்தருக்காக எழும்பினார்கள். இதை குறித்து வேதத்தில் இன்னொரு இடத்துலையும் வாசிக்க முடியும். யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்களில், பின்பு எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி எவர்களை அவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைக்கும் அதன் சகல ஊழியத்திற்கும் பரிசுத்த வஸ்திரங்களுக்கும் ஏற்றவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தார்கள். மனப்பூர்வமுள்ள ஸ்திரீ புருஷர் யாவரும் அஸ்த கடகங்கள், காதணிகள், மோதிரங்கள், ஆரங்கள் முதலான சகலவித பொன் ஆபரணங்களையும் கொண்டு வந்தார்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தின ஒவ்வொருவனும் பொன்னை காணிக்கையாக செலுத்தினான். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, கர்த்தர் வாசிக்க கேட்ட வார்த்தைகளின்படி ஆவியானுடைய ஏவுதல், ஆவியானுடைய உந்துதல் எங்களுடைய எல்லா காரியங்களும் விளங்க, கர்த்தருக்காய் கொடுக்க, கர்த்தருக்காய் ஊழியம் செய்ய, தேவனுக்காய் பெரிய காரியங்கள் நடப்பிக்க, கர்த்தருக்காய் தீர்க்க தரிசனம் உரைக்க அந்த ஆவியானுடைய ஏவுதல், உந்துதல் எங்களுக்கு ஒவ்வொரு கிடைக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதா.